வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்திய நடைமுறை கட்டுப்பாட்டு கோடு எல்ஏசியின் சமீபகால இராணுவ நகர்வுகளில் ரஃபால் போர் விமானங்கள் உள்ள இந்திய விமான தளத்திலிருந்து வெறும் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் China தனது J ten ரக போர் விமானங்களை நிலைநிறுத்தியுள்ளது. இந்திய எல்லைக்கு அருகே சீன விமானப்படையின் ஜே டுவெண்டி விமானங்களின் வரிசைப்படுத்தல் பரவலாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் India வின் ரஃபால் போர் விமானங்களை எதிர்கொள்ள China அனுப்பியுள்ள J ten போர் விமானங்கள் இந்திய எல்லைக்கு அருகே இருப்பது உண்மையில் ஊடகங்களின் கவனத்தை ஈர்க்கவில்லை. China மற்றும் Pakistan உடனான இந்திய எல்லையில் இருபுறமும் நிறுத்தப்பட்டுள்ள ஒரே ரக போர் விமானம் J ten மட்டுமே. China, Pakistan ஆகிய இரு நாடுகளும் அந்த ரக விமானங்களை இயக்குகின்றன. இந்திய விமானப்படை ஐஏஎஃப்பின் பிரெஞ்சு தயாரிப்பு ரஃபால் விமானங்களை எதிர்கொள்வதற்காக இந்த ஒற்றை என்ஜின் பல் செயற்பாட்டு போர் விமானங்களை Pakistan உள்வாங்கி வரிசைப்படுத்தியுள்ளது. India வின் இரண்டு முன்னணி போர் விமானங்களான ரஃபால் மற்றும் L C A Tejas M K one A ஆகியவற்றை சீன தயாரிப்பு J ten விமானங்களால் எதிர்கொள்ள முடியுமா என்பது கேள்வியாகவே உள்ளது. இந்திய விமானப்படையின் ரஃபால் போர் விமானங்கள் நிலைநிறுத்தப்பட்டுள்ள மேற்கு வங்காளத்தில் உள்ள ஹசிமாரா விமான தளத்திலிருந்து முன்னூறு கிலோமீட்டருக்கும் குறைவான தொலைவில் அமைந்துள்ள சீன ஷிகாட்சே விமான தளத்தில் ஆறு J twenty விமானங்களுடன் J ten போர் விமானங்களை China நிறுத்தியுள்ளது. கிழக்கு லடாக்கில் நிலைநிறுத்துவதற்கு புதிய இராணுவ பிரிவை தரம் உயர்த்த வேண்டும் என்ற நீண்டகால கோரிக்கையினை செயற்படுத்துவதாக India அறிவித்துள்ள நிலையில் China வின் போர் விமானங்களை சிகாட்சே விமான தளத்தில் நிலைநிறுத்தியுள்ளதை காட்டும் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபதில் கால்வான் மோதலில் இருந்து நாடுகளுக்கிடையேயான உறவுகள் வீழ்ச்சியடைந்து வருகின்றன. மேலும் பெய்ஜிங் இந்திய எல்லையில் தமது இராணுவ துருப்புக்களை நான்கு ஆண்டுகளாக நிரந்தரமாகவே நிறுத்தியுள்ளது. இந்திய துணைக்கண்டத்தில் கோடைக்காலம் வருவதால் சீன ஆக்கிரமிப்பு அச்சுறுத்தலுக்கு இந்திய ராணுவம் தயாராகி வருகிறது. அமெரிக்க பயணத்தின் போது இந்திய ராணுவ தளபதி ஜெனரல் மனோஜ் பாண்டே திபெத் மற்றும் அண்டை நாடுகளில் சீன ராணுவ நகர்வுகள் பற்றிய விரிவான மற்றும் தரமான தொழில்நுட்ப சமிக்ஞை நுண்ணறிவு மற்றும் செயற்கைக்கோள் தரவுகளை வழங்கினார். எதிர்பார்ப்பு மற்றும் நவீனமயப்படுத்தல் இருந்த போதிலும் இந்திய விமானப்படைக்கு அதன் அண்டை நாடுகளின் இரண்டு விமானப்படைகளின் கூட்டுத்திறனை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதால் மேலதிக விமானங்கள் தேவைப்படுகிறது. முப்பத்தி ஆறு ரஃபால் போர் விமானங்களின் அறிமுகம் இந்திய விமானப்படை ஐஏஎஃப்பின் விமானங்களை நவீனமயமாக்குவதற்கும் அதன் விமானங்கள் ஓய்வு பெறுவதால் வீழ்ச்சியடைந்து வரும் விமானங்களின் எண்ணிக்கையினை அதிகரிப்பதற்கும் முதல் படியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்திய தயாரிப்பு L C A Tejas M K one A விமானங்களின் விநியோகம் தொடர்ந்து பின்னுக்கு தள்ளப்படுகிறது. மேலும் நூற்றி பதினான்கு நடுத்தர பங்கு போர் விமானங்கள் அல்லது கூடுதல் ரஃபால் போர் விமானங்களை கையகப்படுத்துவது தொடர்பான திட்டமிடல் உள்ளது என்ற போதிலும் அதில் எந்த நகர்வும் சமீப காலமாக இல்லை. பிரெஞ்சு ரஃபால் போர் விமானங்களை India அறிமுகப்படுத்தியதற்கு பதிலடியாக Pakistan தனது விமானப்படையில் J ten விமானங்களை இணைத்தது.
இது ஒரு உள்நாட்டு ஏஇஎஸ்ஐ ரேடாருடன் பொருத்தப்பட்டுள்ளது. J ten விமானம் அனைத்து காலநிலையிலும் செயற்படும் திறன் கொண்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் முதன்மை பாத்திரம் வானிலிருந்து வானுக்கு நடத்தும் விமான போர் என்று அதன் சீன தயாரிப்பு நிறுவனம் கூறுகிறது. அத்துடன் மேலதிகமாக வானிலிருந்து தரை இலக்குகளை தாக்கும் பணிகளையும் செய்ய முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பெரும்பாலான சீன ஆய்வாளர்கள் J ten C விமானத்தை அமெரிக்க தயாரிப்பு எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தின் மேம்படுத்தப்பட்ட வகைகளுடன் ஒப்பிடுகின்றார்கள். அவர்கள் J ten C விமானத்தின் பட்டியலிடப்பட்ட அம்சங்களை வைத்தே அந்த ஒப்பீட்டை செய்கிறார்கள். செயற்பாட்டு திறன்களுடன் அந்த ஒப்பீடுகள் செய்யப்படவில்லை. மறுபக்கத்தில் J ten C E மற்றும் ரஃபால் போர் விமானங்களை ஒப்பிடுவது ஓரளவு நியாயமற்றது. ஏனெனில் ரஃபால் போர் விமானம் இரட்டை என்ஜின் போர் நிரூபணமான தாக்குதல் விமானம். அதன் மின்னணு போர் தொகுப்பு இணையற்றது. J ten மற்றும் ரஃபால் இரண்டையும் நான்கு புள்ளி ஐந்தாவது தலைமுறை பல் செயற்பாட்டு போர் விமானங்கள் என்று அழைக்கலாம். அவை இரண்டும் மிக மிக குறைந்த எண்ணிக்கையிலேயே ஒரே மாதிரியான செயல்திறன் மற்றும் தாக்குதல் திறன்களை கொண்டுள்ளன. இருப்பினும் தொழில்நுட்பம், ஆயுதங்கள், விமான என்ஜின்கள் மற்றும் போர் அனுபவம் ஆகியவற்றின் அடிப்படையில் ரஃபால் J டென்னை விட தெளிவான முன்னிலையை வைத்திருக்கிறது. கூடுதலாக ரஃபால் விமானங்களைப் போல நேரடி போர் அனுபவம் J ten விமானத்திற்கு கிடையாது. Rafale Mali, Afghanistan, Libya, Iraq மற்றும் சிரியாவில் போர் நடவடிக்கைகளில் பயன்படுத்தப்பட்டது. சீன J ten Pakistan உடன் கூட்டு பயிற்சிகளை மட்டுமே செய்துள்ளது.